சாப்பாடு.
வாரத்தில் இருந்தா போட்டு வரலாம்.
யதுவுக்கு தெரியாம வேலை இன்றைக்கு பாப்போம். உங்க தலையெழுத்து கொண்டு.
சாப்பிட்டுட்டு
யது சொன்னவன் தனக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிடலாம்.
அந்த ஃபேமிலியில பார்க்க போனா யாருக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுசியா.
ஆனா பேர் சொல்லி முடிஞ்சு அங்க சாப்பாடு ஆறி போடும். அதனால பேர் நினைப்பாடுவோம்.
ஆல்ரெடி தெரிஞ்ச பேர்கள் தானே.
சொல்ல முடியல அந்த பேர்.
No, no.
No, no.
No, no. பேர் இல்லை அப்ப.
பேர் இல்லை, பேர் இப்போ எல்லாரும் தெரியும் தானே. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்போ நேரம் வந்து 8 மணி ஆயிட்டு. 8 மணிக்கே சில பேருக்கு பசி வந்துடும். அதே மாதிரி சின்னாக்கள் நிற்கிறேன் தானே, அப்போ சின்னாக்களுக்கு சாப்பாடை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அப்போ எல்லாரும் வந்து பிஸியாக நாங்கள் ஆனால் பெருசாக வந்து காணையில் இன்றைக்கு.
அதுக்கு இப்போ பசிக்கல.
பசிக்கல. அப்பா வந்து அம்மாவுக்கு இந்த இது சோட்டுஸ் கொண்டு போயிட்டாங்க.
அப்பா போயிட்டார் சோட்டிஸ் கொண்டு. அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து விடணும்.
கொடுத்துருவோம், அப்பா கொடுத்தோம். மற்றது இது கொஞ்சம் பேர் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஓ சாரி, மூத்த அக்காக்களுக்கு கொடுத்து விடணும்.
எல்லாரும் அப்பா சாப்பிட்டு போட்டு பேர் இருக்குது.
ஓ.
மிஸ்டர் சுமனுக்கு.
யதுவுக்கு தெரியாம வேலை இன்றைக்கு பாப்போம். உங்க தலையெழுத்து கொண்டு.
இந்த பாருங்க, சாப்பாடு போட்டு என்ன கொண்டு வச்சிருக்கேன் பாருங்க. வெங்காயம் மட்டும் கிடக்கு. அப்ப எல்லாரும் இது இரவுக்கு தானே.
இந்த வெங்காயம் உயிரோட
இந்த வெங்காயம் பெப்சி எப்படி இருக்கும்? உடனே
இவர் இதுக்கு நிக்கிறார் போறாங்க.
சப்ளை.
ஓகே, அப்ப நாங்க வந்து என்ன சாப்பாடுன்றத முதல்ல வந்து நீங்க வசந்தா காட்டிட்டு வாங்க.
இரவு சாப்பாடு.
ரெண்டு.
வாரத்தில் இருந்தா போட்டு வரலாம்.
நல்ல ஒரு டேனிங்.
எங்களை வீட்டை வந்து ஒரு ஃபங்க்ஷனாக உரங்களே பெரிய ஒரு தானே. பிள்ளை குட்டிகள் இல்லாம பெரிய
நல்ல ஒரு அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
பிரவேசம் தான்.
ஆனா உண்மையை சொல்லுங்க, சாப்பிட்றதுக்கு முதல்ல சொல்லுங்க, அந்த கடையில எத்தனை நேரம் இப்போ எடுத்துட்டோம்?
நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக தான் எடுத்துக்கோம்.
எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
ஆனா ஒரு நாளுமே அந்த டேஸ்ட் குறையாம நல்ல வடிவா போடுறாங்க. மற்றது அந்த நிறைய ஆர்டர் கொடுத்தா கூட மினக்கட்டு பழமையா போடுற மாதிரி தான் போடுறாங்க. அப்படியான ஒரு கடை எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பருத்தித்துறையில சாரையடியில டேங்கோன்னு சொல்ற அந்த ஒரு ரெஸ்டாரண்ட் தான் நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி எடுக்கிறோம் நாங்கள். ஸோ சாப்பாடை காட்டுவோம். இந்த பாருங்க, சிக்கன் கொத்து.
சிக்கன் கொத்து.
சிக்கன் கொத்து.
மிஷின் கொத்து அதான் குச்சி குச்சா சீவி இருக்கிறாங்க.
பார்த்தீங்களோ, இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. குழம்பு. ஈவா குழம்பு எடுக்க இல்லையா அது? ஏய், தந்து நீ எடுக்காம.
குழம்புக்கு பிறந்தவனே.
உங்க குழம்புக்கு பிறந்தவனா? யதுவ யதுவ அனு சொல்றாள், குழம்புக்கு பிறந்தவனா?
இல்ல, உங்க குழம்பா விட்டுட்டு வந்துட்டானா?
இல்ல, நான் என்ன போன் பண்ணி நான் கதை கேட்க சொன்னா கொத்த டாசர்ல தாங்கோ, குழம்பு நீங்க சொப்பில அடித்தாங்க குழம்பு அதான் கட்டி வச்சு.
ஆனா குழம்பெல்லாம் தர மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அதை கொஞ்சம் ஊற்றினா தான் விளக்கும்.
சரி, அப்ப சப்ளை பண்ணுவோம் என்ன?
சுத்தியும் சுத்தி சுத்தி பார்த்து நிக்குது.
நாங்க கோப்பையில தான்.
இப்ப சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க.
வாசன் போடுவோம்.
நீங்க லேட்டா சாப்பிடுவீங்க.
இப்பதான் ரோல் சாப்பிடுறது வயிறு ஃபுல்லாக.
ஆனா
குழம்பத்துல நிக்கிறேன். நன்சியாக்கால மதிய சாப்பாடை சாப்பிடட்டும் இல்லாட்டி
இங்கே கூட வந்து என்ன செஞ்சேன்னு சொன்னா, நான் மதியம் சமைச்ச மீன் குழம்பு,
மரவள்ளி கிழங்கு கறி.
சோறு, கீரை.
போய் பார்த்தேன் நானு.
அப்புறம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நச்சுடான சாப்பாடு இருக்கு. நான் அதை சாப்பிடணும். அதை கொண்டு பிடிச்சிக்க வச்சா அப்படி பாசைக்கு வச்சா.
இல்ல இல்ல, இது பழமையா சாப்பிடுறது தானே, பார்ப்போம்.
சரி, அப்ப
யோசிப்பேன் யோசிப்பேன்.
நல்ல மீன் குழம்பு என்னது?
நல்லா
சரியா, இப்ப யாருக்கு போடுறது? குழந்தைகளுக்கா?
சின்ன சாப்பாடு.
மோனிகா ஓடியாங்க.
ஆத்தி காணுமா ஆத்தி?
கொஞ்சம்.
ஆத்தமா வாங்குங்க.
பாபா குட்டி பாபா.
இல்ல, குட்டி சேலை எங்க நாங்க நீங்க சாப்பிடுறீங்க.
வாங்க. முதல்ல வந்து நாங்கள் சின்னாக்களை சாப்பாட்டை கொடுப்போம். சின்னாக்கள் சாப்பிட்டு முடிய பெரியாக்களாகிய நாங்கள் சாப்பிடுவோம்.
ஜவனம் போட்டு தம்பி.
வாங்க தம்பா.
சாப்பிடுங்க வந்து.
அச்சின் காணுங்க, உனக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம்.
இந்த ஜீவா
ஆனா உண்மையில இந்த கொத்துக்கு சோடா தான் வந்து மெயின் என்ன?
அதான் சமைச்சு கொடுக்கும்.
அதான் காணும் காணும் அம்மா காணும்.
ஏ, நீங்க நடக்கிறீங்க சோடா.
சோடா தான் தமிழ் கொத்த கண்டாலே ரப்பர் மாதிரி வயிறு முட்டை தான்.
சோடாவில் பார்க்க.
யா, கொஞ்சம் இது சாப்பிடுங்க.
ஏஞ்சி மாதிரி.
மோனிகா பார், ஏஞ்சி பார், காணும் போடு பிள்ளைக்கு. ஆ, ரைட். அந்த பிள்ளை ஓய்.
இந்த பாந்த கணக்கு போட்டு கொடுக்கல.
பாந்தகண்ணன் வாங்க, பாந்தகண்ணன் பார்த்தா
ஏஞ்சி பக்கத்துல. அப்ப கதிரையை மாத்துவோம். ஏஞ்சி பக்கத்துல இருக்கு.
ஆனா இப்படி நாங்கள் எடுத்த உண்மையா வந்து சாப்பாடு வந்து பாசல் வாசல் அடுக்கீங்க அவரவர் வச்சு அவரவர்கிட்ட போகும்.
ஏஞ்சி கொஞ்சம்
இப்படி போட கொஞ்சம் குழம்ப பார்க்கும். அந்த தம்பி வாங்க, கொடுங்க தம்பி.
ஆந்த கண்ணா.
ரைட், அடுத்தது மோனிகா. இருங்க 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 வா. ரைட்.
அந்த காயை போட்டு போயிட்டாங்க.
பிள்ளைக்கு
பக்கத்து பக்கத்துல தான் சாப்பிடுவா.
ஆறு கதிரி இருக்கு அதுல.
எனக்கு இங்க ஒன்று இருக்கு.
வழியில் ஒன்று
வா சாப்பிடுவேன்.
அதிகமா அதுல இருக்கிறீங்களா? அவ மோனிகா அங்க பக்கத்துல இருக்க.
அந்த துக்கா காஞ்சி சுத்தி சுத்தி தெரியுதா?
நான் முதலே சொல்லிட்டேன், சின்ன பிள்ளைகளுக்கு தான் முதல் சாப்பாடு.
கதிரையை மாத்துவோம்.
செல்லப்படாது. எங்களுக்கு பசிக்கு
இங்கே ஆதிய.
இது வந்து அவ
பாரு, அதிகமாக என்ன இருக்கா?
இது யாருக்கு? மோனிக்காக.
பிள்ளை
தார தெரியுதியா?
சாப்பாட்டுக்கு முந்துறாங்களுக்கு தான் நல்ல போல கேட்டு.
அதான் நான்
அதால பார்த்தேன்.
என்ன ஒப்பிடுவேன்?
மோனிகா.
ஒரு வெங்காயம் வேண்டாமா?
காணுமா பிள்ளைக்கு? இல்லாட்டி கொஞ்சம் எடுக்கட்டும்.
உரைக்காது, உரைக்காது.
உரைக்காது.
இது இனிப்பு. சரி, இனிப்புன்றேன் இது.
இல்ல, அவள் சாப்பிடுற குறைவு போட்டு பார்த்து.
வஞ்சிரா மீன் குழம்பு இருக்கு, வஞ்சிரா மீன் குழம்பு.
லிதியா. லிதியாக்கு ஒரு கரண்டி காணும் போல இல்லையோ? காணுமே.
அது உக்காக்காக தான் அஞ்சு ரெண்டு.
இங்க சோடா குடிக்கிறாங்க, கவனிச்சு வச்சிருக்கோம். சாப்பாடு அப்புறம் இல்லையா? சோடா.
அப்போ ஒரு சோடா பத்திர கொண்டு ஒளிச்சு வைப்போம்.
இந்த விஷயம் நல்லா சாப்பிடுங்க.
ஒரு சோடா பத்திரத்துக்கு
அது சாப்பிடுற பிள்ளைகளுக்கு சோடா. உங்களுக்கு
சாப்பிடும்.
யாருக்கு?
இது வந்து சின்ன ஆளுக்கு. ஆனா சோடா தண்ணி குடிக்கிறது. என்ன வந்து வெங்காயம் வேணாமோ?
வெங்காயம் சின்ன ஆக்களுக்கு போல. எங்க வெங்காயம்? வெங்காயம்.
அவள் சாப்பிட.
என்ன டேஸ்ட் தெரியுது.
ஏஞ்சம்மா.
நாங்க வெங்காயம், வெங்காயம்.
பஸ் நான் கை நடுக்கம் நடுக்கும்.
கை நடுங்கி நான்
அதே.
அக்கா கொண்டு கிட்ட. உண்மையா அப்படியே பார்த்து சிரிச்சு கொண்டு இல்லை மேடம்.
அர்ஜுனுக்கு தொக்கு சாப்பிடு.
அர்ஜுனுக்கு
பொக்கு.
அம்மா,
நீங்க பொக்கண்டா இப்ப சாப்பாடை வச்சு போக வேண்டாம். உனக்கு வெங்காயம் தருது. இந்த
சாப்பாடெல்லாம் அதான்.
மோனிகா வெங்காயம். ஏய்.
மோனிக்கு வெங்காயம் வேணாம்.
மாமா எங்க போட்டாரு?
மாமா போயிட்டு அப்பாவுக்கு, அம்மாவுக்கு சர்வீஸ் கொண்டு போயிட்டு.
அப்ப அவருக்கு?
அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு வேலையை கொண்டு
நான் சின்ன பிள்ளை தான், எனக்கும் போடுங்க.
அங்க
ஓகே, நான் கொண்டு
ஒரு நாளும் இல்லை.
என்ன செஞ்சீங்க? நான் எங்களை ஆச்சு. நான் போட்டு.
அப்படி போட்டு சாப்பிடுறது.
சரி, நீங்க போடுங்க. வேண்டாம்.
பஞ்சரா மீன்.
குழம்பு வேண்டாம், வேண்டாம்ப்பா.
இன்னைக்கு எங்க ஆத்தம்மா சாப்பிடுதுடா கொத்து, அது அதிசயமா இருக்கு.
இதுண்டா.
சாப்பிடுங்களோ? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. அரிசி பாடு.
யாரோ மீன் குழம்பு.
அது இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன் கொத்துக்கு மீன் குழம்பு.
அதுதான்.
இந்த வாழ்க்கையில இல்லை.
அது என்ன சரி உங்களோட டீமண்டா பிடிக்கும்.
சின்ன இங்கே உனக்கு கறியை விட்டுட்டு வந்துட்டா. சின்ன கதையை கேட்டுக்கலாம். நான் குழம்பு எடுக்க போனா பையனை கட்டு பண்ணிட்டா வருவாங்க. என்ன உண்மைதான்.
வச்சு என்ன போட்டிருக்குன்னு தெரியும்.
இல்லை
இல்லை
திரும்ப
அடி அடி சாப்பிடு.
வெங்காயம் போட்டு
ஆத்தமா உரைக்குது. என்ன தர பிள்ளைக்கு தன்மை தரதா?
இல்லை,
இதெல்லாமே
கொத்த கண்டு போட்டானும் இது ரெண்டு சோறு கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அங்கட கதிர
பாலை மீன் குழம்பு.
இந்த மீன் குழம்பு காட்டுங்க அது இதான் சாப்பிடும்.
ஆனா முறை முறை கொத்துக்கு மீன் குழம்பு விட்டு சாப்பிட்றதுங்கிற குடும்பத்துக்கு தான் இருப்பான்.
இந்த பிள்ளை பிள்ளை இந்த
இல்லை, அது வந்து
அது குழப்பத்துல இருந்தா நான் என்ன சாப்பிடணும், கடைசி அந்த குழம்பு சாப்பிடணும் மண்டே நிக்கிற நாடு இதா இருக்கு.
ஆனா இந்த இந்த குழம்பை பார்க்க நல்லா தான் இருக்கு.
ஓ, ஆசையா இருக்குல்ல. அதுவும் இந்த மீன், நானும் இந்த மீன் முதல் தடவை. என்ன மீன்?
பாலை பாலை மீன்.
நீ வேணும்.
பாலை பாலை எனக்கு முதல் தடவையா தான் கிடக்கு.
சின்ன வா
அப்ப அதையும் விட்டு சாப்பிடுவோம்.
செம்ம டேஸ்ட்.
குட்டீஸும் சாப்பிட நாங்க போய் சாப்பிடுவோம். குழம்பு விட்டு கொண்டு போவோம். என்ன அப்ப குழம்போட கரண்டி
உங்களுக்கு தரோம்.
சோடாவோ சோடா தெரியாது.
தம்பி குட்டி சோடா குடி. என்ன கரண்டி எடுக்கட்ட?
அதான் குடிச்சாக்களே கொடுக்குற இல்லை சோடாவை.
கொத்துரொட்டி இந்த கரண்டி எடுக்காதேங்க. மீன் குழம்பு
ஓ ஓ அதை
ஆ, மீன்
கரண்டி
எடுக்கிறோம்.
அந்த
பிறகு வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும் சாப்பாடு.
தம்பி குட்டி தானே சொல்லிட்டு
மோனிகா சோடா வேணுமே?
அந்த
நீ என்ன ஒன்றும் வேண்டாம்ன்றே பாட்டா பண்ணணும் அப்படி சொல்ல.
பாண்டகண்ணன் கொடுங்க சோடாப்பா. செல்லட்டு என்னது?
தீத்தட்டு
குழந்தை சோடா இருட்ட? ஆ
போடுத மோனிக்கு என்ன பிள்ளைக்கு? அது மாதிரி கொத்து சாப்பிடு. சோடா குடிச்ச குழம்பு.
பிள்ளைக்கு சோடா இருட்ட?
சித்தி இப்படி சித்தி
சோடா இருட்ட? ஆ மோனிகா தண்ணி எல்லாம் நாங்கள் தர மாட்டோம் மோனிகா, அதெல்லாம் நீ தான் போய் எடுத்து குடிக்கணும்.
மோனிக்கு தண்ணியா இருக்கா?
எது?
நல்லா இருக்குமே கொத்தனா.
எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிடலாம்.
ஃபைனலாக தான் அனுவாங்க.
தான் நாங்கள் குழம்பு இந்த குழம்பை விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் குழம்பு எடுத்துட்டு வந்தோம்.
எங்களுக்கு குழம்பும் வந்துட்டுண்டா.
இது வந்து பார்சல் எங்கட.
கொத்த தானம் ரசிக்க
நாங்கள் நல்லா செய்யணும்.
ஆ அது
அவங்களாம்
கொத்துக்கு இறைச்சியும் வந்து நல்ல மனமாக போட்டு
அது யாருட்ட விடாங்க.
சாப்பிடுவோம். கொம்பு கொம்பு சி எனக்கு போய் மீன் சாப்பிட அங்கேருந்து சாப்பிடு. போ கொத்துக்கு மீன் சாப்பிட்றேன்.
என்னவா?
அணுகுல மோன் தெரிஞ்சா நினைக்கிறேன்.
ஆனால் கொத்து ரொட்டியை கண்டாலே ஒரு வித்தியாசம்னா சோடா கட கடன்னு இருக்குது.
பண்டைய
சாப்பிடும்போது
கிளாஸ் அனு தனக்கு கிக்கோலாம் வாங்கி தாங்க கொண்டு வண்டி கொடுத்த சமைக்கிறேன்.
கோலா சமைக்கிறேன்.
எல்லா சின்ன பிள்ளைகளும் சாப்பிடுவாங்க. ஒரு சொட்டு உரைப்பும் இல்லைண்ணா. ஆனால் பார்க்க ஒரு உரைப்பு கொத்து மாதிரி.
சரி, அது உரைக்காது, நல்ல டேஸ்ட் அது.
ஆனால் உண்மையா நல்ல கொத்து சமைக்கும் இந்த கொத்து. எது கொத்தலோட அடிக்கிறார் கடைசியா
இப்போ வந்து எங்களை கங்கையில் பார்க்க போனால் யாருக்கு ஃபங்க்ஷன்னா இந்த கடையில் எடுக்கிறோம் சாப்பாடு.
கூட.
எல்லாம் பிடிச்சிட்டு சாப்பாடு வந்து.
ஆனால் உண்மையில இந்த கூட ஒன்று போட்டு கூட ஒரு சுவை இல்லாமல் வரதானே.
ஆனால் எவ்வளோ இருந்தாலும் ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ நாங்கள் நாளாக கட்டி சாப்பிடலாம்.
சுக்குண்ட பிறந்த நாள் வருது என்ன? சுக்குண்ட 9ஆம் மாதம்.
ரொம்ப என்ன அந்த சோடாவில் இருக்கிற கொத்து சாப்பிடலாமா? கிடக்கு.
எந்த சாப்பாடு எங்கே கண்ணு கூட கண்ணு மீன் கூட நீ சாப்பிடு.
நீங்க சாப்பிட யாருக்கு பார்சல் கட்டுறீங்க?
இது பார்சல் வந்து வேண்டப்பட்ட ஆக்கள்
அக்கா கொடுத்துட்டீங்களா?
அப்பப்பா காட்டணும்.
மூத்தக்காக்கு அப்பாக்கு.
அப்பா கொடுத்தாச்சா? ஓகே.
அதெல்லாம் முன்னோடு.
இங்கே பார்சலாக போனால் தான் கூட சாப்பிட்டாங்க விட.
மற்றது இந்த ஏர்லியாக சாப்பிட்றது தானே கொஞ்சம். நாங்கள் எல்லாம் வர்ற 10 மணி ஆகும்.
ஆ ஓ, நாங்களும் அப்படிதான் சில லேட்டாக வர. அப்பா வந்து குளிசா போடுறவங்க அப்பா அதுக்காக சாப்பிடுவோம்.
ஆ பாசம் தான் இல்லை அப்போ பாருங்க.
சரி, அது குழம்பு சாப்பிட நல்லா இருக்கு குழம்பு.
இந்த வெங்காயம் கொடுத்தேன்.
என்னடா தங்கம்
அங்கால சாப்பிட்டு கொண்டு புள்ளிங்க கொண்டு விளையாட்டு நடக்குது.
மலைத்தூள் எப்படி?
நம்ம தான் போடுறது.
எங்கட அம்மா
கொத்து போட்டு உங்களுக்கு
எங்கட அம்மா அவங்க கட்டாயம் அப்புறம் பேசுவா.
கரெக்டாக போட்டுது.
அப்போ எனக்கு
அம்மாப்பா எந்த பம்சர்லேயும் மச்சம் சாப்பிடுவாங்க எல்லாத்துலேயும் பின்னுக்கு தான்.
அம்மாவுக்கும் அப்படிதான் வசந்திர பிறந்த நாளுக்கு வந்து முட்டை கொத்து அடிச்சு கொடுத்தேன்.
முட்டை கொஞ்சம் சாப்பிடுவாவோ?
நான் கொண்ட கொடுத்தேன்.
அனுவின் ஆசைப்படி என்னண்டா குழம்பு வந்துட்டு போல
நீங்க குழம்பு சாப்பிடுங்க.
இல்லையோ சாப்பிட்டுட்டேன் நான்.
அவ பார்த்ததான் பெரிய மீன் குழம்பு வந்து நான் துக்கா சாப்பிட்டு கூட சோத்தோட மதியம் மரவள்ளி கிழங்கு நல்லா இருக்காண்டு.
சாப்பிட்டு
இவ வந்து மீன் குழம்பு பட்டாண்டு கொத்துக்க பட்டு அது இப்பதான் பட்டு போடுது.
அப்படியே ஸ்ட்ரக் ஆயிட்டுது. இருந்தாலும் காணும் முதல்ல ரோலும் சாப்பிட்டேன் நானே.
உண்மைக்குமே வந்து கொத்து சாப்பிடல, வந்து சோத்து சிறையில சாப்பிட்டா சாப்பிடலாம்.
சுவாசம் வந்து நேற்று வந்துட்டு அப்ப நான் போயிட்டு வரப்போறேன்.
அதெல்லாம் நாங்கள் சாப்பிடுறது பார்த்தீங்களா?
மழையா இருந்தாலும் போய் சாப்பிடுங்க.
வேலைக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். ஆனால் வெங்காயத்தை தாங்கோ.
வெங்காயம் எவ்வளோ நேரம் கொடுக்காங்க, புளிச்சிடும்.
சரி, அது கொத்து வந்து டேஸ்டாக இருக்கும் வெங்காயம் அடிச்சு சாப்பிட.
கொத்து முதலே வெங்காயம் தானே.
நான் கொத்து அப்படியே வேலைக்கு சாப்பிட்டோம்.
அவ்வளோதான்.
ஓ, வேலை சாப்பாடு கொடுங்க, கட்டி வச்ச அப்புறம் புளிச்சிடும்.
வாசலுக்கு நான் கை விட
அதுதான்
நான் தானே போட்டு தரேன் பாசலுக்குள்ள.
நீங்கள் லஞ்சில் தானே பிடிச்சி வச்சீங்க.
நான் குழம்பு எல்லாம் எனக்கு.
அவள் போக்க வெயிட்டாக வந்து
அதான்
ஆ பசங்க போலாமா?
ஆ எனக்கான ஓகே.
ஆ கட்டுங்க.
காலையில் பெருசாக சாப்பிட்ற டேரக்டர்.
டயட்டு சாப்பாடு கமெண்ட் போட்டு
டயட்.
ஆ
போட்டு ஏன் கட்டி சாப்பிடுறீங்க சொல்ல.
ஆ ரஜிலும் பரவாயில்ல.
சரிங்க.
சரி எனக்கு மட்டும் ஆமாம் பாசம் போட்டு.
ஓ ரஜியும் பரவாயில்ல.
உனக்கு ஏன் மனசாட்சி அடி வைப்பாங்க?
ஆனால் உண்மையாக கொத்து நல்ல அளவாக வந்தது தெரியுமா?
ம்.
சர்மிக்கு அந்த அம்மாக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து, அண்ணா கட்டி கொடுத்து, அப்பா அக்காக்களுக்கு எல்லாருக்கும், சாமி சுபாசாமி எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஓகே.
அங்கே வச்சு.
ஐயோ, எனக்கு ஒன்றுமா எல்லாமே வந்துட்டா போய் மூச்சடக்குது.
ஆமாம், எனக்கு கொஞ்சம் கட்டி தான் மட்டும் தரும்.
இதுதான் கட்டித்தாரு.
நல்ல சாப்பாடு என்ன?
என்னங்க?
நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடு வயிற்றுக்கு போன மாட்டாங்க சோடாடியா.
கொத்து
இது என்ன ரசி சாப்பிடுங்க.
என்ன எல்லாம் ரஜினியை ஒதுங்கிறீங்க?
பாப்பம் ரஜிய அந்த ரெண்டு மூணு ரச்சி.
ரஜினியில சாப்பிடலா? ஐயோ, எனக்கு வேண்டாம் ரஜி, ரஜினியும் சாப்பிடல.
அது வந்து வேலைக்கு வந்து சோட்டுக்கிட்ட வந்து சாப்பிட்டுட்டா.
அந்த கொஞ்சம் சாப்பாடு
அது சோட்டு சோட்டு.
அப்படியே கேட்டாங்கள அந்த அந்த நெஸ்கோபி டீயோட சோட்டு சேர்ந்து சாப்பிட்டுட்டேன். ஆனால் ஒரு ரோல் தான் சாப்பிட்றேன், நீ கொண்டு சாப்பிடுறியா?
நான் 3 ரோல்.
எல்லாரும் மாலை பாப்போம். என்ன
மூன்று ரோல், ஒரு பெப்சி போத்தல்,
பெப்சி போத்தல்.
ஒரு புல் கொத்து. சரி சார், இந்த
எங்கடா டார்லிங் என்னது?
சின்ன நீங்க சாப்பிடுங்க.
அப்பா லேட்டாகும்.
நாங்கள் சாப்பிட ஒரு மணி ஆகும்.
ஒரு மணி அதான் அடைக்குது இரவுல உங்களுக்கு. நேரம் சொல்லி சாப்பிட்றடியா?
என்னடா?
நான் சாப்பிட்ட உடனே பாதலுக்கு தான் கூடாது.
இப்படி இருக்கிறதுனா அங்கேயே கட்டிட்டு வந்துருக்கும் பார்க்கல அதை வச்சு.
அதுதான்.
நாங்கள் அப்படிதான் குழந்தை கத்துனா பொக்ஸா எடுத்துனாங்க.
ஓ, பார்க்க போனால் இதுதான் வாசல் தான் என்ன?
அதான் இப்போ நான் சாப்பிட விட கோப்பையில்
இங்கே அம்மா சாப்பிட்ற அளவு.
இது ஏன் சின்ன நித்திரவோல 3 மணி ஆகலாம்?
அப்பா ரெஸ்லிங் பார்க்கல.
தம்பி இருக்கிறார்.
அல்ல, ஒரு நாளைக்கு. ஆமா,
விளங்கல. நான்
எல்லாம் தெரியும் சின்ன நித்திரையை பற்றி.
இங்கடா.
மழை வச்சுறாங்களா பார்த்தீங்களா? டுக்கு டுக்கு டுக்கு.
செங்கங்கள் கண்ணை முடிக்க நடிக்க என்ன ஞாபகம் வருது?
ம்,
வயசு கூட அங்கே நடிக்கணும்.
அது போய் பாய புரியணும்.
பின்ன சாப்பாடு பின்னிஷ் கம்.
பின்ன இதை கரெக்டாக சர்மியாக கிடக்கும்.
அப்படி நாங்கள் உண்மைக்குமே வந்து
எல்லாருக்கும் எடுத்து வச்சாச்சு. கிடக்கிற ரெண்டு மூணு பாத்திரம் அட்ஜஸ்ட் பண்ணி சர்மிக்கு, மானுக்கு,
நிறைய சாப்பாட்டை பார்த்தாலும் உங்களை அந்த பசி கொஞ்சம் குறையாது.
ஓ குறைஞ்சிடும் உண்மைக்குமே தான்.
சர்மிக்கு, அவன் அம்மாவுக்கு, சர்மியின் அம்மா.
நீங்கள் பாசலாக கட்டி சாப்பிட்டு போய் வடிவாக சாப்பிடலாம். ரெஸ்டாரண்ட் கட்டி கொண்டு போய் அங்கே அக்னி விட மாமாவோட சாப்பிட்டு காணோம்.
ஆனால் அதை நீங்கள் விடிய அப்புறம் 3 மணிக்கு சாப்பிடுது.
அது ஒன்று தான்.
அப்போ பசி கூடி இருக்கு.
இல்லை, உங்களோட ரெண்டு கொத்து சாப்பிடல. மொத்தம் நாலு, மொத்தம் நாலு.
ரோல் தரையோ? ரோல்
ஓய்,
ரோல் ரோல்.
நீங்கள் ரோட்டு செய்யும் போல எடுத்து ஒன்றா என்னது ஏதோ செய்யுது.
எல்லாம் பெருமை.
நான் என்ன கேளுங்க போட்டு தெரிஞ்சுக்கிறது.
அதான். என்னங்க?
அதுதான் ரோல் ரோல்.
என்னது?
சரி, அப்ப சந்தோஷம் வேணாண்டி.
ஓ,
அள்ளி கொடுத்த கை வந்து ரெண்டையும் மத்தி போவாங்க. இப்போ வந்து வாங்கின சோட்டு நான் அதை வந்து ரோல், கேக்கு எல்லாம் வந்து மிஞ்சிட்டுது.
அது பாசல் ஆகுது.
அப்போ அதையும் வந்து சாப்பிடக்கூடிய ஆட்களை கட்டி கொடுத்துருவோம் என்ன.
அம்மா, அந்த நன்றி சொல்லி வேலை
தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானமா.
கண்டிப்பா.
அந்த வகையில் வந்து இந்தடி ஐயோ, ரோலுக்கு சோசை கட்டி.
காட்டுறா சும்மா இருக்கு.
ரோலுக்கு சோறு தான் இல்ல குறை.
இந்த ரோலுக்கு சோஸ்.
நான் இதை வழியாக இருக்கு.
கொத்த கூடி சாப்பிட்டுக்கலாம்.
ஆனா கொத்துக்கு முதல் தெரிஞ்சா விட்டு சாப்பிடுக்கேன்.
அது பார்க்குறாங்க போட்டோம்
கொத்துக்கு சோறு நல்லா இருப்பேன்.
அது மட்டும் சாப்பிடணும்.
தோசைக்காக.
எதுவும் கட்டி ஒரு பாத்திரம் கட்டி வைங்க சின்ன. எதுக்கு ஒரு பாத்திரம் கட்டி வச்சிருக்கீங்களே? இதை 12 மணிக்கு சாப்பிட்றாங்க என்னது?
இது வந்து ரோல்ஸ்.
சிக்கிறீங்களே. அனுஷாக்கா, எனக்கு வந்து இப்போ கொண்டு மட்டும் ரெண்டு துண்டு கேக் தான் சரி.
ரெண்டு ரெண்டு சொல்லலாம், அப்படியே கொண்டு போ.
இல்லை இல்லை, அவ்வளோ ரோல் ஒன்றுமா.
கை நோதையா.
என்ன இது?
எது சொன்னவன் தனக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிடலாம் கிடக்கணும். உண்மைக்குமே பாருங்க, கதைச்சு கதைச்சு அவ்வளோ கொத்தும் சாப்பிட்றாங்க.
மூன்று பாசல் நாலு பாசல் கட்டுவாங்க கட்டுங்க.
இன்னொன்று அதுடைய கை முடிஞ்ச வேலை.
சோஸ் வந்து அந்த
ரைட் மக்கள் போகல.
ஓகே, தாங்கலாம்.
பாடம் வந்து என்ன கொண்டு போகல.
பாய் பாய் பாய்.